நாவினிப்பட்டி PS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது அறிமுக காளை பில்லா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மந்தையம்மன் குழு வீரர்கள், ஸ்ரீ கருப்பசாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இடையப்பட்டி AVM Manoharan அவர்களது சின்ன தம்பி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கே புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பட்டி சேரும் சிறுகுடி நாடு பெரிய சிவல்பட்டி வீரத்தமிழச்சி மணப்பட்டி கிருபாகினி கார்த்திக் சார்பாக KB கருப்பு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மல்லாத்து நண்பர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா வாழ்ல ஒரு ஆளு, வாழ்ல ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வெற்றுங்கப்ப நாவினிப்பட்டி PS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்கப்ப. மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது அறிமுக பில்லா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மந்தையம்மன் ஸ்ரீ மந்தையம்மன் குழு ஸ்ரீ கருப்பசாமி குழு வீரர்கள்.
அண்ணே வாங்க வாங்க, பரிசு தொகை வாங்கிட்டு போயிருங்க நானே. அண்ணே வாங்கண்ணே வாங்க, பரிசு தொகை வாங்கிட்டு போய் அப்புறம் சாமி தூக்கலாம் வாங்க. டீம் கேப்டன் வாங்கண்ணே.